நான் சாப்பிட்டு வந்து 10 நிமிஷம் ஆச்சு.
நான் மெதுவாக தானே சாப்பிடுவேன்.
ஆ, ரசம் எப்படி இருக்குது?
செம்ம டேஸ்ட்டு.
அதை ஆஃப் பண்ணு. ரொம்ப நாளைக்கு அப்புறங்க ஃப்ரெண்ட்ஸ், ரசம் வந்து இன்னைக்கு தான் சூப்பராக இருந்துச்சு. ஏன் காயத்ரி?
தக்காளி ரசம் எங்க மாமா எனக்கு வச்சாரு.
ஆமாம்.
செம்ம டேஸ்ட். ரசத்துக்காகவே மறுபடியும் சாப்பாடு போட்டு சாப்பிடலாம்னு இருக்குது.
ஆமாம், தக்காளி ரசம் வந்து யூடியூப் பார்த்தா நானே வச்சு செஞ்சேன்.
சூப்பராக இருந்துச்சு.
ஆனால் அருமையாக இருந்துச்சு, வேறு லெவல் டேஸ்ட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ரசம் வந்து சாப்பிட்டு திருப்தி.
ஆமாங்க.
முட்டை பொரியலுங்க.
முட்டை.
அப்புறம் நேற்று நைட் செஞ்ச மட்டனே இருந்துச்சு. காக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து 2 வேளைக்கு சாப்பிட்டோம் நாங்கள்.
ஆமா.
நேற்று நைட்டு சாப்பிட்டோம், இப்பவும் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம்.
குட்டி தாங்க வந்து பாருங்க. குட்டி தாங்க இருட்டு லைட் ஆஃப் பண்ணி எந்திரிச்சு ஆன் பண்ணி எந்திரிச்சிருவான்ட்டு லைட் ஆஃப் பண்ணி எப்படி படுத்துக்கிறேன் பாருங்க. சச்சோ, ட்ரெஸ் போடலையா?
அதனால இங்கேருந்து போகும்போதே மண்டையாட்டினேன்.
மண்டையாட்டினியா? வேண்டாங்கன்னு சொல்ல வேண்டியதுன்னு வாயை திறந்து.
ட்ரெஸ் போட்டா அவனுக்கு மத்தியான நேரத்துல ஒரே இதா இருக்க மாட்டேங்குது. வேர்த்து முதுகெல்லாம் நனைஞ்சிருது. இப்ப படுக்க வச்சிருக்கு, ஃபேன் ஓடிட்டு இருக்குதுல, பின்மண்டை பூரா வேர்த்துருது.
ஃபேன் ஓடுனாலுமே வேர்க்குதா?
வேர்க்குது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் இப்படி தான் லைட்டாக மழை தூருச்சு பாருங்க. அதனால தான் சாப்பாடு ஹோட்டலில் கூட எடுக்காமல் வச்சுட்டேன் நான்.
ஆமா, நான் சேர்த்து எடுத்துக்கிறேன்.
மழை தூரிச்சு அப்படி நின்றுச்சு.
அப்ப இருந்து இந்த வேலை.
ஆ சரிப்பா, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்.
இவ எப்படி தின்னு முடிக்க பொழுதாயிர மாட்டேங்குது.
நான் மெதுவா ரசம் வச்சு முதல்ல சாப்பிடுவேன். என்ன அவசரம்? தம்பி தூங்கிட்டு இருக்கங்காட்டி தான் மெதுவா சாப்பிட முடியுது. இல்லாட்டி ரெண்டு பேரும் அவசர அவசரமா தானே சாப்பிடுவோம்.
ஆமாம், சரி சாப்பிடுங்க. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.